வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எப்பவும் போல் saree தான் பார்க்க போகிறோம். அது ஒரு காட்டன் saree. அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் saree தான். saree பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது Chettinad cotton saree, pure cotton saree. இதில் ஜரி ஒர்க்கு கூட கொடுக்கல, அந்த த்ரெட்டுலேயே தான் வந்து வீவிங் பண்ணியிருக்காங்க. இந்த saree without ப்ளவுஸில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி கலம்காரி ப்ளவுஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீக்கு மேட்சாக தான் ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த saree வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சாரியாக இருக்கும். ஏன்னா இது cotton saree, pure cotton saree அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் எந்த கிளைமேட்லையும் யூஸ் பண்ணிக்க முடியும். வயசானவங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து மற்ற சிந்தட்டிக் சாரியை விட இந்த காட்டன் saree பெட்டராக இருக்கும். அதில் இந்த செட்டிநாடு காட்டன் saree கண்டிப்பாக வயசானவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு saree நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வயசானவங்களுக்கு வந்து செக்குடு போட்ட saree அவங்க அதிகமாக விரும்புவாங்க. அப்போ நம்ம இதில் செக்குடு போட்ட saree இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது, சின்ன செக்கு இருக்குது, பெரிய செக்கு இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையிலையும் இந்த saree கிடைக்கும். அதனால் நீங்கள் எல்லாருக்குமே இதை வாங்கி தர முடியும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாச்சும் saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ஆர்டர் போடணும், இல்லை இதை பற்றி டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களோட கொஸ்டின் இருந்ததோ அதில் ஒரு மெசேஜ் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி உங்களுக்கு saree order பண்ணணுன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த சாரீக்கு பெருசாக மெயின்டைன் வேலை கிடையாது. நார்மலாக எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டு அதை காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே வீட்டில் இருக்க பெரியவங்க இருக்காங்க, வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டார்ச் போட தேவையில்லை. நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அதை உணர வச்சு அதே மாதிரி அப்படியே கட்டிக்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு பார்டரும் ஒவ்வொரு மாதிரி டிசைனில் இருக்கும். ஏன்னா நிறைய கலர் நிறைய டிசைன் கொடுக்கறது தான் செட்டிநாடு காட்டன் saree. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராண்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போனால் கூட அழகாக கட்டிட்டு மேட்சிங் ப்ளவுஸ் போட்டு நீ அழகாக கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இதில் உள்ள saree எல்லாமே வந்திருக்கு. இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் ஜரி வீவிங் கிடையாது, நார்மல் த்ரெட்டு வீவிங் தான் கொடுத்துருக்காங்க. சில சாரியில் 1-2 சாரியில் ஜரி வீவிங் இருக்கும், மற்றபடி மேக்ஸிமம் சாரியில் ஜரி வீவிங் இருக்காது. இப்போ எனக்கு ஜரி வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஜரி இல்லாத செட்டிநாடு காட்டன் சாரியை வாங்க முடியும். ஜரி வேணுங்கிறவங்க நார்மலாக உள்ள காட்டன் சாரியை வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் இருக்க கலர் எல்லாமே மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.